நம்ம வந்து கற்றுக்கொள்கிறதுக்கு வந்து ஒரு ஆசிரியர் தான் வேணும், இல்லை நம்மளுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட நாலேஜபிளான ஆட்கள் தான் வேணும்னு இல்லை. நம்ம ஒரு விடயத்தில் வந்து தேர்ச்சி பெறணும்னு சொன்னால் நம்ம செல்ஃபாக வந்து அதை வந்து கற்றுக்கிட்டாலுமே வந்து போதுமானது அப்படின்றத வந்து நான் என் லைஃப்பில் வந்து அனுபவிச்சிருக்கேன். நம்ம நிறைய விடயங்கள் வந்து ஃபோன்ஸில் பார்க்குறோம், நிறைய விடயங்கள் வந்து ஃபன்னியாக நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்பில், social media எல்லாத்துலேயுமே பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதே சோசியல் மீடியாவை வச்சு நமக்கு பிரயோசனமான விடயங்களை கற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. அப்படியாப்பட்ட விடயங்களை கற்றுக்கிட்டு இன்றைக்கி நிறைய பேர் நிறைய விடயங்களை சாதிச்சிருக்காங்க. அதில் சின்னதாக வந்து நான் இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டிங் கம்பெனியாக இருக்கட்டும், நான் டிரெக்ஷன் ஃபீல்டில் வந்து இருக்கும்போது நான் டிரெக்ஷன் கற்றுக்கிட்டதாக இருக்கட்டும், நான் ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்கிட்டது இந்த சோசியல் மீடியாவை வச்சு தான். இந்த சோசியல் மீடியாவை நிறைய பேர் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அந்த சோசியல் மீடியாவை நம்ம சரியாக பயன்படுத்துவோமா இருந்தால் அந்த சோசியல் மீடியாவே போதும் நம்ம ஒரு பிஸ்னஸில் ஓனராக மாறுறதுக்கு.